Ram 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 Ram. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Sri Sri அண்ணாவின் உபதேச மொழிகள். சுருக்கமாக சொல்லி விளங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். எப்படி திருக்குறள் இரண்டு வரியிலேயே அனைத்தையும் அதில் அடை உள்ளடக்கம் செய்கின்றார்களோ அதே மாதிரி இந்த உபதேச மொழிகளும் அப்படித்தான். அதுக்காக சொல்கின்றோம். நதி முதலில் ஓர் மலையிலிருந்து பெருகுகின்றது. பிறகு அதில் பல சாக்கடைகள் சேருகின்றன. பிறகு குப்பைகளும் சேருகின்றன. அதுபோல புராணங்கள் யாவும் முதல் முதலில் முனிவர்களிடமிருந்து பரிசுத்தமாக வெளிவந்தவை. பிறகு வந்த பௌராணிகர்கள் பல பொருத்தமற்ற கதைகளை சேர்த்து புராணங்களை கெடுத்து விட்டார்கள். திரிபு செய்து கெடுத்து விட்டார்கள். எனவே புராண ஆதாரம் மட்டிலும் கடவுளை காட்டிவிட முடியாது என்று அண்ணா நமக்கு எச்சரிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா.